வணக்கம் ஸ்டூடெண்ட்ஸ், இது SRI BALAJI Academy Kandasamy. TNTET try பண்ணுற ஸ்டூடெண்ட்டுக்கான டெய்லி 10 டே 10 அப்படின்னு சொல்லிட்டு டெய்லி 10 நம்ம கொடுக்க முடியுங்களா, D10. இது இன்றிருந்து நம்ம ஸ்டாப் பண்ணிவிடுவோம். எதுக்காக நான் அதை சொல்கிறேன்னா, சரியான ரெஸ்பான்ஸ் இல்லை. ஸ்டார்டிங்கில் பார்த்தீங்க அப்படின்னா 1600 பேர் 1300 பேர் வியூஸ் வந்துட்டு இருந்தீங்க. இப்போ நாளுக்கு நாள் எல்லாருடைய அந்த படிக்கக்கூடிய இது என்னன்னா, இந்த வீடியோஸ் வந்து உங்களுக்கு இது பிடிக்கல போல இருக்கிறதுனால இப்போ வியூஸ் எல்லாம் குறைஞ்சிட்டு வரீங்க. அதனால இதை நான் இதோட ஸ்டாப் பண்ணிக்குவேன். மறுபடியும் உங்களுக்கு தேவைப்பட்டால் மட்டும் நம்ம நோட்டிஃபிகேஷன், TET notification இந்த வாரத்தில் வந்துடும். அப்போ வேணால் நம்ம ஸ்டார்ட் பண்ணிக்கலாம். அதுவும் ஸ்டூடெண்ட்ஸ் ஆசைப்பட்டால் மட்டும் நம்ம செய்வோம், இல்லைன்னா இது நமக்கு இது வேண்டாம். ஏன்னா வியூஸ் குறையிறாங்க அப்படின்னா இந்த மெத்தட் சரியில்லை அப்படின்றது பொருள்ன்றது நம்ம தெரிஞ்சுக்கலாம். அதனால் தினம் 10ங்கிறது நம்ம இதோட நான் நிறுத்திக்க போகிறேன். ஆனால் இதில் பார்த்தீங்க அப்படின்னா இன்னும் நமக்கு மொத்தம் 92 பேஜஸ் இருக்கு. இதில் 14வது பேஜஸ் தான் போயிட்டு இருக்கு. சரிங்களா? இன்னும் நமக்கு 92 பேஜஸ்ல 14 தான் இப்போ போயிட்டு இருக்கு. ஸோ எல்லாமே கொடுக்கலாம் அப்படின்றத என்னுடைய எல்லாமே நான் ரெடி பண்ணி வச்சுட்டேன். இதுக்காக தான் நான் ரெடி பண்ணி வச்சது. இதில் பாருங்க, இது ஒவ்வொன்றுமே இந்த மாதிரி தான் நமக்கு கொடுத்துருக்கோம். இது எல்லாமே உங்களுக்காக கொடுக்கறதுக்காக இது எல்லாத்தையுமே நான் ரெடி பண்ணி வச்சிருக்கேன். இது டோட்டலி பார்த்தீங்க அப்படின்னா 92 பேஜஸ் இருக்குது. ஒவ்வொரு பேஜஸாக ஒவ்வொரு பேஜஸாக உள்ள போனோம்னா அது பாருங்க, இதெல்லாம் 8th standard. So இது எல்லாமே ஸ்டூடெண்ட்டுக்கு கையில் கொடுக்கணும் அப்படிங்கிறதுக்காக நம்ம ஏற்பாடு பண்ணுது. பட் ஆனால் இதுக்கு சரியான ரெஸ்பான்ஸ் இல்லை அப்படிங்கிறனால நான் இதை இதோட நம்ம ஸ்டார்ட் பண்ணிக்க போகிறேன். இதை இன்றைய நாள் மட்டும் இதோட நிறுத்திட்டு மறுபடியும் நோட்டிஃபிகேஷன் வந்ததுக்கு பிறகு வேணால் நம்ம இதை எடுத்துக்கலாம். சரிங்களா? ரைட். இன்றைய இதுல பாருங்க, நம்ம ஃபர்ஸ்ட் இதுல இன்னைக்கு நம்ம பார்க்கக்கூடிய இது எது அப்படின்னு சொல்லிட்டு பாத்தீங்கன்னா நாலடியார் அப்படிங்கிறதுல நாலடியாரை பத்தி சொன்னோம்னா சமண முனிவர்கள் பலரால் எழுதப்பட்ட நூல் இது. இந்த நூல் பாத்தீங்கன்னா 18 கீழ்கணக்கு நூல்கள்ல ஒன்று. இது 400 வெண்பாக்கால் ஆனது. இது உங்களுக்கு தெரிஞ்ச விஷயம். இந்த நூலை வந்து நாலடி 400 அப்படின்னு சொல்லுவாங்க, இல்ல வேளாண் வேதம் அப்படின்ற பேரும் சொல்லப்படும். நாலடி 400 வேளாண் வேதம். திருக்குறள் மாதிரியே இதுல அறம், பொருள், இன்பம் அப்படின்னு சொல்லக்கூடிய 3 முப்பால்கள் இதுல இருக்கனால இந்த நூல் திருக்குறளுக்கு இணையாக வச்சு பார்ப்பாங்க. இப்போ வேறு பேர்கள் நம்ம சொல்லும் பொழுது பாத்தீங்கன்னா நறுந்தொகையினுடைய வேறு பேர் பாத்தீங்கன்னா வெற்றி வேட்கை, அகநானூருடைய வேறு பேர் வந்து நெடுந்தொகை, நெடுந்தொகை அகநானூறு, நறுந்தொகை வெற்றி வேட்கை. சரி, மணிமேகலைக்கு மணிமேகலை துறவு அப்படின்ற வேறு இன்னொரு பேரும் உண்டு, சிறப்பு பேரும் உண்டு. இப்ப 400 பாடல்கள் கொண்டது வந்து நாலடியார்னு சொல்ற மாதிரி 401 பாடல்கள் கொண்டது குறுந்தொகை, 500 பாடல்கள் கொண்டது ஐங்குறுநூறு, 583 மலைபடுகடாம், 599 தாளிசைகள் கொண்டது கலிங்கத்துப்பணி. ஏன்னா அந்த 400 சம்திங்க்கு மேல இருக்கிறது. அதுக்கு முன்னாடி நமக்கு 30 காதைகள் கொண்டது மணிமேகலை, சிலப்பதிகார மணிமேகலைன்னு சொல்லிட்டு அது நம்ம ஒட்டுமொத்த பாடல் வரிகளும் கிட்டத்தட்ட 27 இருக்கு. அந்த 27 மட்டும் மனப்பாடம் பண்ண போதும். சரி, அதனாலதான் நாலும் ரெண்டும் சொல்லு குருதி, ஆளும் வேலும் பல்லு குருதி, நாலும் ரெண்டும் சொல்லு குருதின்னு சொல்றதுக்கு காரணம்னா ஆலம் குச்சியிலும் வேலம் குச்சியிலும் பல்லு விளக்கும் பொழுது பல்லுக்கு உறுதியாக இருக்கும். நாலும் இரண்டும் சொல்லு குருதினா 4 அப்படின்னா 4 அடியார், 2னா 2 அடிகள் கொண்ட திருக்குறள் சொல்லுவாங்க. சோ நாலும் இரண்டும் சொல்லு குருதி, இது ரெண்டும் படிச்சுக்கிட்டாங்க அப்படின்னா அவருடைய சொற்களுக்கு வந்து உறுதி, நல்ல வாக்கு உண்மையாக அவருடைய பேசக்கூடிய பேச்சு வந்து நன்றாக இருக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. இப்போ பொருள் நம்ம சொல்லணும் அப்படின்னா வைப்புலி அப்படின்னா பொருள் சேமித்து வைக்கக்கூடிய ஒரு இடம் வைப்புலி அப்படிங்கிறது. வைப்புலி இதுல நமக்கு கொடுத்துருக்குமா? வைப்புலி தான் இந்த இடத்துல நமக்கு கொடுத்துருக்கு. வைப்புலி அப்படிங்கிறது ஒரு பொருள் சேமித்து வைக்கக்கூடிய இடமாக நம்ம சொல்லப்படுது. சரி, இப்போ இதுல அடுத்ததான் நம்ம இதுல என்ன தெரிஞ்சுக்க போறோம் அப்படின்னா இந்த வார்த்தைகள் இருக்குது பாத்தீங்களா. வைப்புலி கோட்படா அப்படின்ற இந்த வார்த்தை பாத்தீங்கன்னா ஒருவரால் கொல்லப்படாது, கோட்படா ஒருவரால் கொல்லப்படாது, ஒருவரால் எடுத்துக்க முடியாது அப்படின்னு சொல்றாரு. வாய்த்து ஈல் அப்படின்னு சொல்லிட்டு இன்னொரு வார்த்தை நமக்கு இதுல வந்திருக்கும். இது வந்து அடுத்து இதுல வந்துடும். வாய்த்து ஈயில் அப்படின்னா வாய்க்கும்படி கொடுத்தலும் அப்படிங்கிறது இதனுடைய பொருள். வாய்த்து ஈல் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லக்கூடியது. இது பாடல் வரிகளுதான் சார். அப்படி என்ன பாடல் வரிகள் சொல்லப்படுறாங்கன்னா, இந்த விச்சை அப்படின்னா கல்வி அப்படின்ற ஒரு பொருள் உண்டு. விச்சை இது வந்து கல்வியா, விச்சை அப்படின்னா கல்வியா. அப்போ வவ்வார் அப்படின்னா கவர முடியாது. வவ்வார் அப்படிங்கிறது இந்த இடத்துல இன்னொரு வார்த்தை நமக்கு வரும். இதுக்கு முதல்ல பொருளை நம்ம தெரிஞ்சுக்குவோம். நெக்ஸ்ட் பாருங்க, எச்சம் அப்படின்னா செல்வம் அப்படின்ற ஒரு பேர் இதுல உண்டு. எச்சம் அப்படின்னா, எச்சம் அப்படிங்கிற வார்த்தை வந்து நீங்க மனப்பாடம் பண்ணிக்கோங்க. இதுல வந்து எக்ஸ்ட்ராவா நமக்கு இதுல பாடல் வரிகளை கொடுத்துதான். எச்சம் அப்படிங்கிறது வந்து செல்வம் அப்படின்ற வேறு பொருளும் உண்டு. எச்சம் அப்போ வந்து செல்வம் அப்படிங்கிறதுக்கு வந்து பாத்தீங்கன்னா வெறுக்கை செல்வம், வெறுக்கை, இதெல்லாம் வேறு வார்த்தைகள். வெறுக்கை செல்வம், வெறு கை, வெறுக்கை செல்வம். அதே மாதிரி பொக்கிஷம்னாலும் செல்வம். கொழுஞ்சோறு, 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 கொழுஞ்சோறு அப்படின்ற பொருள் பாத்தீங்கன்னா பெருஞ்செல்வம் அப்படின்னு சொல்லுவாங்க. கொழுஞ்சோறு அப்படின்னா பெருஞ்செல்வம். சரி, இப்போ அந்த பாடல் வரிகள் என்ன சார்? வைப்புலி கோட்படா வாய்த்தீயிற் கேடில்லை மிக்க அரசர் செரின் வவ்வார். அரசராகவே இருந்தாலும் கூட அவர் கவர்ந்து போகணும்னு நினைச்சாலும் கூட வவ்வார், செரின் வவ்வார். அதாவது எச்சம் எவனொருவன் மக்கட்கு செய்யன விச்சை மற்ற அல்லவர. இதோட பொருள் பாத்தீங்கன்னா கல்வியை பொருள் மாதிரி வச்சிருந்தாலும் அது மத்தவங்களால எடுத்துட்டு போக முடியாது. சரிங்களா? அப்போ ஒருத்தருக்கு வாய்க்கிற மாதிரி கொடுத்தாலும் அது குறையாது. அந்த அல்ல அல்ல குறையாத ஒரு பொருள் வந்து செல்வம் சொல்லுவாங்க. நல்ல சிறப்பான அரசரால கூட அதை கவர முடியாது. அதனால ஒருத்தர் தம் குழந்தைகளுக்கு சேர்த்து வைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ஆசைப்பட்டாங்க அப்படின்னா சேர்த்து வைக்க வேண்டிய செல்வம் எதுன்னு கேட்டா கல்விதான். மற்றதெல்லாமே செல்வம் ஆகாது அப்படின்னு இந்த பாட்டுல சொல்லப்படுது. இப்போ இது வரைக்கும் பாத்தீங்கன்னா இந்த பாடல் சும்மா ஒரு 4 வரியோட பாடல் தான், அதனுடைய பொருள் கூறுகள். இந்த மாதிரி 4 வரிகள் கொடுத்து அதில் வரக்கூடிய பொருள் கூறுகள் எக்ஸாம்ல கேட்டுட்டு இருக்காங்க. இதையும் மைண்ட் வச்சுக்கோங்க. அடுத்ததாக நம்ம பார்க்கக்கூடியதுல வந்து என்ன அப்படின்னா, இதுல வந்துட்டு ஒரு வேண்டுகோள் அப்படிங்கிற தலைப்புல கவிஞர் தேனரசன் எழுதுந்து இவரை பத்தி சொல்லணும் அப்படின்னா வானம்பாடி, குயில் தென்றல், குயில் தென்றல், குயில் இதழின் ஆசிரியர் பாரதிதாசன் சொல்றாங்க. அந்த மாதிரி குயில் தென்றல் அப்படிங்கிற இந்த மாதிரியான இதழ்கள்ல வந்துட்டு கவிதைகள் எழுதியிருக்கார் தேனரசன் அப்படிங்கிற கவிஞர். சரிங்களா? இவருடைய கவிதைகள்ல பாத்தீங்கன்னா சமுதாய சிக்கல்கள் எல்லாம் ஒரு எல்லல் சுவையோடு, ஒரு எக்கம் ஒரு மாதிரியா எல்லல் சுவையோடு சொல்றவரை இவர் வல்லவர். சரிங்களா? அவருடைய வல்லவர் அப்படின்னு சொல்றதை விட எல்லல் சுவையோடு வெளிப்படும்னு இவருடைய கவிதைகளை சொல்லுவாங்க. மண்வாசம், வெள்ளை ரோஜா, பெய்து பழகிய மேகம், இந்த மாதிரியான கவிதை நூல்கள் இவர் எழுதியிருக்கார். இப்போ அவருடைய சொல்லும் பொருளும் பார்ப்போம். பிரம்மாக்கள் அப்படின்னு சொல்லிட்டு இதுல கொடுத்துருப்பாங்க. இதுல இருந்து வருது பாருங்க, இங்க ஸ்டார்ட் ஆகி பிரம்மாக்கள் அப்படின்னா படைப்பாளர்கள் அப்படின்னு சொல்லப்படுது. பிரம்மாக்கள் அப்படின்னா படைப்பாளர்கள். நெடி நாற்றம் அப்படின்ற பொருள் இதற்கு நெடி, அந்த வாசம் நாற்றம் அப்படின்ற ஒரு பொருள். மழலை குழந்தை, சிசு குழந்தை, மழலை குழந்தை, மகவு அப்படின்றது ஒரு குழந்தை சொல்லலாம். வனப்பு அழகு, அதை நம்ம ஏற்கனவே நேற்று நிறைய தடவை அந்த அழகுங்கிற வார்த்தைக்கு வேறு வேறு பொருள்கள் நம்ம பார்த்துருப்போம். பூரிப்பு மகிழ்ச்சி, இங்க இருக்கக்கூடிய இதுல வந்து பூரிப்பு மகிழ்ச்சி, கூடவே மேனி உடல் சொல்றோம். சரி, ரைட். இதுல வந்து நம்ம இன்னும் வேற என்ன தெரிஞ்சுக்க போறோம்னா, பூரிப்புக்கு வேறு வேறு பெயர்கள் இருக்குங்க. மகிழ்ச்சி இருக்கு அப்படின்னா உவகை மகிழ்ச்சி, உவகை உவகை மகிழ்ச்சி, உவகை மகிழ்ச்சி. அதே மாதிரி எக்களிப்பு அப்படின்னு ஒரு வார்த்தை கூட பெருமகிழ்ச்சி, எக்களிப்பு, எக்களிப்பு, புரியுங்களா? எக்களிப்பு அப்படிங்கிறது பெருமகிழ்ச்சி சொல்றாங்க. மேனி உடல் அப்படின்னா யாக்கை உடல், யாக்கை, யாக்கைனாலும் உடல், மேனி உடல், யாக்கை உடல். சரிங்களா? சோ இதுக்கு வேறு வேறு பேர்கள் நம்ம தெரிஞ்சுக்கிறோம். ரைட். இப்ப பாடல், கலையுலக பிரம்மாக்களே, மண்ணின் வனப்புக்கு புதிய அளவுகள் சேர்ப்பவர்களே, ஒரு மாநிலத்தின் வேண்டுகோள், நீங்கள் சிற்பிகளாக பாறை உடைப்பவனின் சிலை வடித்தால் வியர்வை நெடி வீசட்டும், அதில் வயல்வெளி உழவனின் உறவ வளர்ப்பெனில், அதாவது வார்ப்பெனில், அதாவது உழவனின் உருவ வார்ப்பெனில், அது வந்து அந்த இடத்துல ஒரு வயல்வெளி இருக்குதுன்னா அது வந்து உழவனுடைய உருவ வார்ப்பெனில் ஈரமண் வாசம் இருக்கட்டும், இருக்க வேண்டும். சரிங்களா? அதில் ஓவியர்களாக தாய்மையின் பூரிப்பை சித்திரமாக்கினால் அவள் முகப்பொலிவில் வழிந்தெடுக்குமாறு இருக்கட்டும் கரிசன பாச உணர்வுகள். சரிங்களா? ஒரு சின்ன மழலை சித்திரமா பால்மணம் கமழ வேண்டும் அதன் பளிங்கு மேனியில். ஆல்ப்ஸ் மலை சிகரங்களா, அட்லாண்டிக் சமுத்திர அலைகளா, அமேசான் காடுகளா, பனிப்படர் பள்ளத்தாக்குகளா, தொங்கும் அதிசய தோட்டங்களா, இயற்கையின் பிரமிப்பு எதுவும் கலை வடிவு கொள்ளலாம். ஏதாயினும் இதை நினைவில் கொள்ளுங்கள், மானுட அடையாளம் ஒன்றுதான் இருக்க வேண்டும், ஒன்று இருக்க வேண்டும். அதில் கட்டாயம் மனிதன் இல்லாத இணையாத எந்த வனப்பும் வனப்பில்லை, அவன் கலவாத எதிலும் ஜீவ உயிர்ப்பில்லை அப்படின்னு சொல்லிட்டு இந்த பாடல் வரிகள்ல இவர் முடிச்சிருப்பாரு. இந்த பொருள் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தனியா பொருள் கூறுகன்னு சொல்லணும்னு அவசியம் இல்லை. ஏன்னா இது வந்து வார்த்தைகளே பார்த்தீங்கன்னா நமக்கு பொருள் தெரியுமா தான் இருக்கு இந்த வார்த்தைகளை. ஸோ இன்றைய நாட்கள்ல பார்க்கக்கூடிய இந்த சில வார்த்தைகள் முக்கியமானதை நம்ம பார்த்துட்டோம். ரைட். இப்போ நம்ம அடுத்தடுத்த கிளாஸஸ், இப்போ நம்ம வந்து இந்த மாதிரி கிளாஸஸ் நம்ம இப்போ கொடுக்கலனாலும், அதாவது பொருள் கூறுகின்ற கிளாஸஸ் நம்ம கொடுக்கலனாலும் நமக்கு வந்து அடுத்தடுத்த கிளாஸஸ் எல்லாமே வந்து இம்பார்ட்டன்ட் போர்ஷன் கிளாஸ் எப்பவும் போல நம்ம வைப்போம் இல்லைங்களா, அது வந்து உங்களுக்கு இம்பார்ட்டன்ட் கிளாஸஸ் வந்து டெய்லியுமே இனிமேல் வர ஆரம்பிச்சிடும். ஆல் சப்ஜெக்ட்டுக்கும் உங்களுக்கு வர ஆரம்பிச்சிடும். அதான் நோட்டிஃபிகேஷன் இங்கே பக்கத்தில் வர ஆரம்பிச்சிருச்சு. கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா இன்றைய வரத்துக்கு வாய்ப்பு இருக்குது. ஏன்னா போன மாதம் முன்ன மாதமும் கொடுக்க வேண்டியது மிக விரைவில் எதிர்பார்க்கலாம். இப்போ இருந்தே படிக்க ஆரம்பிச்சிருங்க, அதான் உங்களுக்கு better. Okay students, thank you.